பேசாம போகணும் எந்த ஊர் சரியா?
இங்கே அப்பா வாரன்னு சொன்னால் அப்பாவை மின்னும் காணையில் அதுக்கு வரையக்க சொல்லுவோம், ரெண்டு தேங்காய் வேன்ற சொல்லி. மழையாக அங்கிட்ட இருக்குது, அதில் பக்கத்தில் நல்ல மலிவு தேங்காய், அவர்கிட்ட சொல்லுவோம் வாங்கன்ற சொல்லி. ம் அப்பா ஒருக்கா கால் பண்ணினேன்டா சரி அப்பாவுக்கு தேங்காய்க்கு சொல்கிறதுக்கு. மற்றது என்னண்டே மரக்கறியை காய்ச்சட்டோ மீனை காய்ச்சட்டோ, மழையாகவும் கிடக்கு. இந்த ஆளை எங்கே கேட்கலாமண்டா மீனுக்கு இப்போ வேற கேட்டு பார்ப்போம் ஒருக்கா, மீனுக்கு போட்டு வாரீங்களோண்டு சந்தைக்கு ஒருக்கா.
குடி போதையில் வீட்டிற்கு சென்று மனைவியை துன்புறுத்தியதால் கணவன் தூங்கிய பொழுது தலையில் கல்லை தூக்கி போட்டு கொலை செய்து விட்டார்.
மழையா
ஏன் இந்த தேவையில்லாத வேலை? கணவன் மனைவி என்று சொன்னால் பேசாமல் தங்கட தங்கட பாட்டில் இருக்கலாம் தானேப்பா. ஏன் குடிக்கணும், தலையில் கல்லை சுமக்கணும்? உண்மையாக அவள் செய்தது சரியான செயல்தான். அப்படி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் குடிக்க மாட்டினோம். உங்களை நம்பி வந்தாங்களே நீங்கள் தானடாப்பா காப்பாற்றணும். இது என்ன கொடுமையாப்பா? அப்புறம் என்ன இதை போட்டு கிடக்கு? பாடசாலையில் போதைப் பொருளுடன் ஒரு சிறுவன் பாத்ரூமில் பிடிபட்டான். அடக்கடவுளே, சிறுவனுமாடா அப்படி வர்றீங்கள்? என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல. இந்த நாடு எதை நோக்கி போதுன்னே தெரியாம கிடக்குது. சிறுவனே ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னால் அவன் எதிர்காலம் அங்கே இருக்குது. ஹோ, வருஷ கடைசியும் ஆகுது, ஒரு முன்னேற்றத்தையும் காணையிலே. இந்த சிறு இது ஒரு ஒரு பேப்பர்லேயும் சிறுவர்கள் அங்கே பாஸ் பண்ணிட்டாங்க, இந்த மெடல் வேண்டிட்டாங்க ரெண்டு ஒரு நியூஸும் வருது இல்லையாப்பா. என்ன செய்யறது? எல்லாமே பெற்றோர்கள்ன்ற வளர்ப்புலான் இருக்குன்னு எல்லாரும் எங்களை மாதிரி இருக்க முடியுமா?
என்னங்க
ஓய்,
என்ன செய்றீங்க?
என்னம்மா
என்ன செய்றீங்க? பேப்பர் படிக்கிறீங்களோ?
பேப்பர் படிக்கிறேனம்மா. இங்கே பாருங்க, ஒரு சிறுவன் பாடசாலையில் போதைப் பொருள் எடுத்து சென்று பாத்ரூமில் கையும் களவுமாக பிடிபட்டானாம்.
அது ஏதோ அதிசயமாக கிடைக்கும் உங்களுக்கு.
இல்லையம்மா,
இங்கேயும் இப்படி தானே இங்கே நடக்கிறதுங்க. இதெல்லாம் இப்போ சகசமாக போடுங்க இந்த குடி போதையல் எல்லாம்.
ஒரு சிறுவன் பாடசாலையில் ஒரு மெடல் எடுத்துட்டான் என்று சொன்னால் உண்மையாக படிக்க ஆசையாக இருக்கும்.
அது அது சரியுங்கோ,
இது பாத்ரூமுக்குள் போதைப் பொருளோட பிடிபட்டுட்டான்னு சொன்னால் இந்த பேப்பரை நாங்கள் வாசிக்க ஒரு கோபம் வருதில்லை.
அது சரி. உங்கள் நல்லவங்களுக்கு கோபம் இருந்தான் என்ன செய்கிறது? அவையன் அப்பா அம்மா திருத்தி வளர்த்துருக்கணும். என்ன செய்கிறாங்க சின்ன பிள்ளைகள்?
அதுதான் பிள்ளைகள் செய்கிற தவறு எல்லாத்துக்குமே பெத்தாக்கள்லாம் முழு பொறுப்பாக இருப்பினோம்.
அது உண்மைதான். சரி, நீங்கள் டென்ஷன் ஆகாதேங்கோ.
ஏன்னா இல்லை இல்லை ஏனென்று சொன்னால் இல்லை இல்லை ஏனென்று சொன்னால் ஒரு பிள்ளை பதினெட்டு வயசுக்கு பிறகுதான் முடிவெடுக்கலாம்.
சரி, எனக்கு தெரியும் இப்படியான பேர் நியூஸ் வாசிக்காதங்க, உடம்பு தாங்காது. ஓ அது சரியோ.
அது அதுக்கு பிறகு அவர் செய்தாருண்டா அது அவற்ற சுயபுத்தி.
ஓ
இது வந்து இப்போ சிறுவன் பதிமூன்று வயசா பதிமூன்று வயசுல இப்படி ஒரு செயல் செய்கிறேன்டா அது அவங்ககிட்ட பெற்றோர்கள்லாம் பிள்ளை.
சிறுவன் தெரியுமோ? ஆ ஓ உங்க என்ன செய்கிறது? எல்லாம் காலை கொடுமையாக போயிட்டு நீங்கள் எனக்கு ஒரு கடையை போட்டு வாரீங்களா?
கடைக்கோம்மா மழையா வேற கிடக்குது.
ஓ குடியை பிடிச்சி கொண்டு போங்க. அப்பா பாரண்ட வருங்க பாவம். அப்பாட்ட தேங்காய்க்கு சொல்லிட்டேன். நீங்கள் ஒருக்கா விளமீன் வாங்கிட்டு வாரீங்களே.
விளமீனோ?
ஓ நல்ல விளமீனை வாங்கிட்டு வாங்க. அவன் மழைக்கு அரைச்சி குழம்பு வைப்பான். இல்லை அஞ்சூறுரூவா இருக்குது.
சரியா. ஓ
இப்போ சில பல மழைக்கு மீன்கள் கொஞ்சம் மலிவாகவும் இருக்கலாமுங்கோ, சொல்லி கொண்டில்லை தானே.
ம்
என்ன இப்போ இல்லை அஞ்சூறுரூவா இருக்குது. நல்ல விள மீனாக பார்த்து வாங்க. கரவலை மீனா விடுவலை வாங்கிட்டு வந்துடுவாங்க. விடுவலை மீன் வெடுக்கு மணக்கும்.
ஆ சரி சரி.
என்ன ஓ அஞ்சூறுரூவாக்கு நல்ல மீன்.
அஞ்சூறுரூவாக்கோ?
அப்போ இந்த இரவு குழம்பும் இருக்குமே இல்லைங்கோ.
ஆ சரி சரி சரி.
என்ன இங்கே திரும்ப உங்க உங்களை ஆம்பளை கடைக்கு வந்தால் கூடுதலாக சந்தைக்காரர் ஏமாற்றி போடுவீங்க தெரிந்தானே.
ஓ என்ன சொல்கிறீர்கள்?
ஓ அது சரி.
என்ன ஏமாற்ற முடியுமே?
இவங்க உங்களுக்கு அந்த மீன்களை பற்றி தெரியா?
ஆ
கரவலை விடுவலையண்டு கரவலை மீனை வாங்கிட்டு வாங்க.
ம் அது என்ன கரவலை விடுவலை?
அது என்னண்டாங்க விடுவலை மீன் வெடுக்கு மணக்கும் கொஞ்சம்.
ஓ அப்போ அவ விடுவலையே எனக்கு கரவலைன்னு சொல்லி தந்தா?
அப்போ கரவலை தான் அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். அதுதானேங்க. நீங்கள் அந்த கண்ணுகளை விரித்து பார்த்தா சிவப்பாக இருக்குமா மீனிൻ്റെ. நல்ல மீனாக பார்த்து வாங்கிட்டு வாங்க.
ஓ
அப்பாட்ட விட்டுருப்பேன். அப்பா இன்னும் பெரிய இல்லை. அப்போ எத்தனை மணிக்கு வர?
ஆ மாமா இல்லையே.
இல்லை
மாமாவை பார்த்துட்டு போகலாம்டா. மாமாவை காணையில் ரெண்டு நாளாக மாமாவை பார்க்கல, ஒரே கவலையாக கிடக்குது.
வருவா வருவா அப்போ வருவா வருவா இப்போ வருவா. நான் சொன்ன அப்பாட்ட இன்றைக்கு சமைக்க வேணாமண்டாங்க, இங்கே வந்து சாப்பிட சொல்லி.
ஆ அத்தையும் மாதிரி சொல்லிக்கலாம்.
அத்தை கொஞ்சம் காலையில் அதான் அத்தையை கொடுத்து விடுவேன் சாப்பாடு அம்மாவுக்கு.
ஆ சரி, நல்ல வடிவா சமைங்க.
இந்தாங்க அதில்.
என்ன அரைச்சி மாமாவுக்கு அரைச்சி காய்ச்சி கொடுங்கோ.
ஓ அஞ்சூறு அரைச்சி தான் காய்ச்சி.
ஓ
அப்பா தான் அப்பான்ட்டு இருக்கா தானுங்க. அப்பா தான் கேட்டு அரைச்சி காய்ச்ச சொல்லி அடி பிள்ளை அரைச்சி காய்ச்ச சொல்லி.
சரியம்மா, நான் போய் வேண்டி கொண்டு வரேன்.
ஓ சரியா.
என்ன? ம் ஓ பையன் சரி.
கவனம் போங்க. பேப்பரை தாங்க அணியா எல்லாத்தையும் போட்டு மூளை இதுன்றாங்கோ குழம்பாங்கோ.
அஞ்சூறுரூவாக்கு விள மீன் என்ன?
ஓ அஞ்சூறுவாக்கு பிள்ளை மீனோ வேலைக்கு வாங்க.
சரியம்மா, வாரேன் போயிட்டு.
நாங்கள் போயிட்டு கவனம் அதில் கூட இருக்க எடுத்து கொண்டு போங்க.
ஓ சரி. ஓமாம் ஆமாம். இல்லையம்மா, கூட தேவையில்லை, மழை விட்ட மாதிரி தான் இருக்குது. நான் போட்டு
எதுக்கும் கையில் கொண்டு போங்க வேணுங்க சொல்லி கொண்டு இல்லை.
இல்லையம்மா, இப்போ நான் குடையை கொண்டு போய் தச்சு தவறி கையில் அதில் விட்டேன்னு சொன்னால் அன் எடுத்து கொண்டு போயிடுவாங்க.
அது சரி.
பேப்பரில் இப்போ என்னென்ன மாதிரி நடக்குன்னு தெரியாது.
ஒரு காய்க்கு நினைச்சிட்டீங்களா அப்புறம் காய்ச்சல் வந்துருமுங்க.
அது பிரச்சனை இல்லையம்மா, நினையாம நான் வருவேன் சேஃப்டியா.
காய்ச்சல் வந்துடும். அதுக்கு தான் இப்போ காய்ச்சல் வரும் பொல்ல காய்ச்சல் வருதா?
சரியம்மா, பிரச்சனை இல்லை, நீங்கள் உள்ளுக்கு போங்க, பிரச்சனை இல்லையா?
சரியா கவனமா போயிட்டு வாங்கோ.
ஆமாம் ஆமாம். இல்லை சைக்கிளில் போனால் சைக்கிள் பிறகு நான் வரைக்கும் இருக்காது, நடந்தே போவோம். தனியாக போவோம், பஞ்சியாக தான் கிடக்கு. என்ன செய்வது, அஞ்சூறுரூவா கிடக்கு தானே போவோம்.
பாட்டு என்ன ஊருக்குள்ள சத்தமா பாட்டு போடுற? இங்க சத்தம் போடக்கூடாது சரியோ? பேசாம போகணும். எந்த ஊர் சரியோ? இனிமேல் பாட்டு இங்க சத்தம் கேட்டா அந்த பயம் இருக்கணும் உனக்கு. யார் நினைச்சு போட்டார்? வரட், நாளைக்கு வரட்டும். வா வா, நீ வா. உன்னை நான் என்னன்னு வா. மழை எங்க கிடக்குறாப்பா? அடிச்சேன். ஐயோ கடவுளே, ஒருத்தர் என் காணவும் இல்லை இங்கேடா.
ம் அப்பா குடியெல்லாம் விட்டுட்டேன்டா அப்பா. நான் தெரிஞ்சிருவோம், இதோட தெரிஞ்சிருவோம். என்ன நல்ல வேற எடுக்கணும் இதோட புள்ள வீட்டார்.
டேய் ஜப்பான் ஜப்பான் எங்கேடா போற?
சுந்தரம்
என்னடா அந்த போற?
சுந்தரம் ஜே என்னடா கிடாக்குற?
இதில் இது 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 முதல் இது காயப்பம் இது.
ஆமா
ஜப்பான் எங்கே போற? அப்போ கொஞ்சம் ஒன்று கையப்படி. அம்மா நேரிக்க கொஞ்சம் போடா.
நான் வீட்டை வீட்டை ஓரண்டாப்பா. இன்றைக்கு சும்மா கையில சில காசு இல்லை.
வீட்டை போய் என்ன செய்ய போற?
நான்
ஆ இந்த அப்படி
என்ன ஐயோ
இதை பொடியாண்டு சொல்றேன்,
விட்டுட்டேன்டாப்பா.
விளங்கையிலையா சொல்றது?
அது விட்டுட்டேன்டாப்பா.
பொடி பொடியாண்டு சொன்னா கேட்கணும் சரியோ? பொடி அடிக்கிற கிடந்து
செய்தாப்பா அம்மா.
பொடி. என்ன நடிக்கிற என்னோட தெரிஞ்சு கொண்டு குடிக்க மாட்டியோ?
குடி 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 மச்சான் குடி.
நீ வேக வச்சுட்டு தர நான் குடிக்கிறது.
அண்ணாக்கெல்லாம் குடி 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 மச்சான்.
குடிக்கிறா.
நீ நீ வேண்டி கொண்டாந்து நீ கூட குடி. நான் கூட குடிக்கிறேன்.
எங்க போற எங்க போற?
வீட்டேடா
எலும்பப்படா எலும்பப்படா அந்த இடத்த விட்டு குடிக்கிறேன் எடுத்து
அம்பிட்ட வில்லங்கம் போடக்கிறாப்பா. இவனேண்டா நான் கண்டேன். சரி எனக்கு என்ன இப்போ இப்பயே கொஞ்சம் ஏதோ செய்யுது. முழுக்க குடிச்சாண்டா சரி கதை.
எழுது ஏன் குடி சொன்னா கேள்.
டேய் உனக்கு தான் ஏறையில குடிக்கிறா. உனக்கு ஏறையில குடிக்கிறா மச்சான். நான் கொஞ்சம் பறிக்கிறேன் மச்சான். ஆ அப்படி வச்சு குடிக்கிறா. மூக்கால குடிச்சிடா, மூக்கால குடி.
நீ குடி,
உனக்கு நல்ல ஓவரா தான் போடு.
நீ குடி.
டேய் பிடியா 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 மச்சான், பிடியா குடியா பிடிடா பிடியா மச்சான், பிடி குட்டக்கு குடி.
என்ன கிடக்கு பை, கொஞ்சத்தால் அடிப்பேன் பை.
எங்க மச்சான்?
ஏய் ஏய்
ஆறா ஆறா டேய் ஆறா. அடே அடே நீ என்ன பிடிச்ச சொல்லுமே நாரை பிடிச்சிருவான். பிடிடா மச்சான்.
ஆ ஜப்பான் மலைக்கு இருக்கிறீர்கள்,
போடு சரமுடி போட சரமுடி போடு போடுறா சரமுடி.
என்ன கேட்ட நீ?
போய் மலைக்கு இருக்கிய ஜப்பான் அண்ணன் அண்ணன் சொன்னான்.
சுந்தரம் என்ன செய்யறீங்க?
அண்ணன் ஐயோ மழை
ஆ இஞ்ச
உடைய விடு, உடைய விடு.
மழை மழை மழை
அண்ணான்னு சொல்லக்கூடாது, ஒரு பாட்டு ஒன்று ஓடு.
பாட்டு
அண்ணான்னு சொல்லக்கூடாது
என்ன அது?
நான் புது ஷாப்பு தான் வாங்கிட்டு வர்றேன்.
கொண்டா பாப்போம், கொண்டா பாப்போம், விடு பாப்போம், விடாடா
விடுங்க. ஐயோ இது புது புது ஷாப்பு தான் வாங்கிட்டு இருந்தான். ஐயோ விடுங்க,
மச்சான்.
பாப்போம்,
எங்களுக்கு நல்ல ஆகும் லவஜி கா பாடா அதில் போடு
ஏ விட்டுருங்க.
விடு. ஒரு
போடு போடு.
அப்புறம் நான் பண்ண போறதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆமா
என்ன பண்ண போற நீ எங்களுக்கு?
அடிக்கிறீங்களே அடிக்கிறீங்களே
எங்களுக்கு என்ன பண்ண போற? ஆ முறிப்பன் வரக்கூடாதுன்னு சொல்லி
மழை படுது மழை படுது மழை படுது.
இதெல்லாம் இருப்பீங்க.
எதில் இதில் இருப்பேன், கண்ண கல்லு கும்பியில் இருப்பேன்.
ஆளு மாண்ட மண்டையும்
இருங்க இருங்க வர.
இங்கே வேற வந்தியன்னா அந்த கிணத்துக்கு அதுக்கி போடுவேனே நீ.
இல்லைண்டாலும் பாடா.
உன்னை சொல்லி கிடாக்கு.
ஆ தூக்குவிய தூக்குவிய.
சும்மா சொல்லுவோம், ஓடட்டும்
ஆ அதுதான் மச்சான்.
மச்சான்.
பாட்டு போடு பாட்டு போடு பாட்டு போடு.
பாட்டு வச்சுண்டுதா குடி.
அட போடுறா. சரி அம்மா
டேய் எப்படி நீ விடு.
சரி மாட்டுடா
அருந்த செருப்பை போட்டு வந்துட்டா அறந்துட்டேன்னு சொல்றேன்.
மச்சான். என்னால் நிற்கல சரியோ நான் இருக்கிறேன்.
புடி இந்த புடி. ஏய்
மச்சான் குளாருது
உணா பாட்டை போடுறா,
மச்சான், குளாருது மச்சான்.
பாட்டை போட்டுட்டு வா.
ஆமா
அப்படியா அங்க போற
எங்க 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 ஐயா
போட்டான் என்ன கேடுற?
மச்சான்?
பாடு ஆப்பா கிடக்க
களைச்சிட்டா களைச்சிட்டா அப்படி அப்படி களைச்சிட்டா அப்படி போடு. அம்மா எல்லாம் குடி குடி, நீ குடிச்சு விடு, நான் ஓடணும் மச்சான்.
மழை மழை பெய்
அம்மா மச்சான் மச்சான் இது என்ன
ஆணை இதை புடி.
பிரதர் காணு.
வீட்டை ஒன்று பாரு, வீட்டை உண்டு
ஆமாம் இருங்க. ஐயோ
மச்சான். என்னடா
மச்சான் அந்த கொஞ்சம் ஓவரா
ஊத்துதுடா மச்சான், கண்ணுக்கு வெயில் ஊத்துது.
அளவுக்கு மிஞ்சி அடிக்காத, அடிச்சு போடுவோம்.
சரிடா மச்சான், வீட்டோ
விளங்கையில போவேன் இப்போ.
வீட்டா ஓ மச்சான், நீ நான் வீட்டை போகிறேன்
அடிக்கிற அடியில் இப்போ போவேன் அந்த பக்கம் தான்.
மச்சான். வா போம் போம்.
வள்ளியக்கா, வள்ளியக்கா,
ஓமாம் தம்பி. ஓ தம்பி, என்ன மலைக்கெல்லாம் வந்துருக்கீங்களா?
வள்ளி ஓ வள்ளியக்கா, அங்கே உங்களோட புருஷன் அவர் சுந்தரம் இருக்கார்லோ, அவர் நான் வாங்கி வந்த பாட்டு பெட்டி எல்லாம் படிச்சு அடிச்சு கண்ணத்தை பற்றிலாம் அடிச்சுட்டு விட்டுட்டாரு.
அம்மால கடமலை. ஓ
என்னென்னு கோலுங்க, ஒவ்வொரு நாளுமே தான் பண்ணி கொண்டு இருக்காரு. நீங்கள் பார்க்க மாட்டீங்களோ? உங்களோட வாழ்க்கையில நீ போக போகுது என்ன?
ஓமா தம்பி, வேற அப்பா வேற அப்பாவுக்கு வந்து அப்புறம் கூட்டி கொண்டு வரது. நான் நின்றுட்டு தனியா இல்லை போடுறது.
ஏதோ அக்கா இதுக்கு ஏதாச்சும் மூடி விடுங்க. நான் பள்ளிக்கூடம் போவைக்கெல்லாம் அதில் மறைச்சு என்னோட தானே வர்றார்.
சரி சரி தம்பி, நீ மழையா கிடக்கு தம்பி, சரியந்து ஓடு சரியந்து ஓடு.
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் வீட்டை வேற இல்லை. அப்புறம் வீட்டை வந்தேன்னு தெரிஞ்சா அப்புறம் அதுக்கும் பிடிச்சி வச்சு அடிப்பார்.
ஓ நான் அப்பா வேற கூட்டி கொண்டு வரட்டேன்.
நீங்கள் ஓ பார்த்து என்னென்ன செய்யுங்க வேலைக்கு.
எங்கட அப்பா வந்தா அப்புறம் என்ன தம்பி? ஓ ஓ ஓ மழை தம்பி, மழை உள்ளுக்கு வந்து நின்று.
அப்புறம் அவர்கிட்ட நான் மா மாமாக்கள் சொல்லி அடி வாங்கி கொடுப்பேனா?
ஓ ஓ மழை உள்ளுக்கு வந்துட்டு போங்க.
இல்லை இல்லை உள்ளுக்க வந்தேன்னு தெரிஞ்சா அப்புறம் எனக்கு அடிப்பார். பாய்.
சரி நான் பாய் பாய்.
ஓ.
ஐயோ ஐயோ, இந்த வாழ்க்கையெல்லாம் போட்டுது. ஐயோ அப்பா, ஐயோ இந்த வாழ்க்கையெல்லாம் போட்டுது அப்பா வேறட்டு.
என்னடி சத்தம்? என்னடி இன்றைக்கு கடிவள்ளி அழுகுறாளே?
எல்லாம் உங்களால வந்தது.
வள்ளி, என்ன என்ன நீ சொல்லி போட்டாள? என்ன பிரச்சனை?
உங்களோட தொத்தி கண்ணால் யாரு மாப்பிள்ளை எனக்கு கட்டி தந்தீங்களா தெரியல. அந்த குடிச்சு போட்டு ரோட்டில் கிடாக்கா, அந்த ரோட்டில் கிடாக்கா.
எங்க எனக்கு ரோட்டில் இல்லை, நீ கண்டறிங்க, நீ சும்மா அந்த அப்படி செய்யாத.
அந்த பக்கத்து வீட்டுக்கார தம்பி வந்து எனக்கு இப்போ தள்ளி போட்டு போகுது.
அவன் சும்மா சொல்லி இருக்கிறான், நீ அவன் கேட்டு அழுகிறா. சரி விடு. எங்க வா வா போயிருக்கா? என்ன மாதிரி என்ன என்னடா சரியான கவலை அழுகிறாள்? யாரோ சொல்லி சும்மா சொல்லி போட்டு போனதை பார்த்து அழுகிறாள். ஆ
நீங்க கண்ணால போய் பார்த்தா நம்புவீங்களா?
எங்க கண்டாலும் போய் பார்க்கறது? அவருக்கு பாவம் பாப்போம்.
வாங்க வாங்க, குடியேறது கூட மழை பெய்யுது.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்பா. உந்த வாழ்க்கை அதுதான்.
என்னடா ஆ சாப்பாடு எதுவும் சாப்பிடுவோமோ?
ஓ கண்டுட்டேன் பா கண்டுட்டேன் பா. உந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு புயல் அடிக்குமென்று நான் எதிர்பார்க்கவில்லை.
கொஞ்சம் குடி, கொஞ்சத்தை குடி,
சாப்பாடும்
யார் இந்த கள்ளன் வேண்டியில பக்கத்தில்?
கொஞ்சத்தை குடி.
மனம் இருந்தால்
ஆ நீங்களும் சேர்ந்து அவரோட விளையாடுறீர்கள்.
ஆறுரா ஆறுரா ஆறுரா
ஐயே சேர்ந்து விளையாடுறீர்கள் நீங்கள். நீங்கள் உங்களுக்கு வேண்டி தந்திருக்கிறார் போல என்ன?
ஆறு பொறுவான் கேப்பு மாறணுமா
இது இது யாருன்னு தெரியுமே, யாருன்னு பார்த்தா ஆறுன்னு தெரியாம இந்த கையில பிடிச்சி விழுகுது என்ன?
ஆளே கடவுளே.
அப்ப இந்த புள்ளியை நாங்கள் வீட்டில் வச்சுக்கிறோம்.
எப்படி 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 எப்படி
போடுற போடுற போடுற.
போற எறிகிறது மண்ணாங்கட்டியோட இங்கே வந்து அனுப்புகிறேன்.
ஐயோ போடுறா டேய் போடுறா.
ஆ இந்த எங்கே தேடலாம் வந்து இருக்கு. நல்ல ஒரு மா நல்ல ஒரு மாப்பிள்ளை என்ன?
அப்பா
ஆ யாரு சூப்பி போத்தல் பார்க்க இப்போ அப்படியே தெரியுது.
ஆறுரா சூப்பி போத்தல் நீ வந்துட்ட. ஆ அப்போ ஆற போடு.
அந்நேரத்தில் பொன் பார்க்க வரைக்கும் தெரியல, இப்போ தான் தெரியுது சூப்பி போத்தல்.
டேய் தம்பி டேய் ஆறுரா ஆள் என்ன தெரியல வேற காரண்டு.
ஆ சூப்பி போத்தல் சுண்ணாம்பு இப்போ தெரியுது. என்ன ஆறு ஆள் ஏன் தெரியாம நான் காசு சொன்னு இருக்கிறேன்.
பொருளோடு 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 பொருள்.
இப்போ என்ன பொருள் என்ன பொருள் வச்சுக்கிறேன்? என்ன பொருள்?
ஆர் தம்பி யார் தம்பி யார்?
தம்பியோ உங்கள் பார்வைக்கு இப்போ தம்பி மாதிரி தெரியுது.
ஓ
என்ன எங்கத்தியால வந்தது மானங்கட்டாளா கிடக்கு.
இது எங்கே கலாட்டி நீ ஆ விடு நான் போட்டு பார்ப்போம்.
ஆ
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல.
நல்லா கிடக்கு. இல்லை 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 இவனை சும்மா விட்டு போகக்கூடாது.
டேய் தம்பி என்ன
பொருள் பொருள் பொருள்.
இவனை மானக்கெடுத்தோணும் மாலைய வழியில.
பட்டும் பட்டும் படாம கதைக்கிற?
ஆ பட்டு மரியா பாத்திய பாத்திய மரியாதை எப்படி வருதுண்டு?
அண்ணா பற்றி என்னன்னு தெரியுமோ? கைய
ஆ மரியாதை எப்படி என்று பாத்திய மானம் போகுது என்ன? இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமே நாங்கள்.
என்ன அது
ஐயே கொஞ்சம் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லலாம்.
மழை மழைக்கு மண் மழைக்கு மண்ணுக்கு நிக்க.
ஏன் பார்த்தோன்னு இருக்கிறேன்? உனக்கு தேவையா வேறு உனக்கு? ஆ இல்லை தேவையாண்டு.
ஐயோ மாமா ஏன் இதுல நிக்கிறீர்கள்?
ஆ நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம்.
கடவுளே மழை பெய்யுது.
நாங்கள் இங்கே மல்லி மல்லி அம்மா பத்திய குழந்தை, ஆனை குழந்தை, ஆனை குழந்தை மழைக்கு வந்து இருக்கிறோம்.
பள்ளி என்னம்மா ஏன் இதுல நிக்கிறீர்கள்? என்ன நடந்தது? என்ன குழந்தை என்னம்மா? ஐயோ மாமா மாமா ஏனம்மா வயிறு மழைக்கு வந்து நிக்கிறீங்க வந்து? ஐயோ ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்க?
மழை இந்த மத்திய விளையாட்டு இப்போ நடிப்பை பார்த்தீங்களா?
ஐயோ பள்ளி என்ன பள்ளி பள்ளி ஏனம்மா இதுல வந்து பள்ளி மாமா மாமா மழை பெய்யுது மாமா, ஏன் மாமா இதுக்கு வந்து நீங்க சாப்பிட்டீங்க?
இப்போ இந்த நடிப்பை பார்த்தீங்களா? பள்ளி தெய்வானே இப்போ தான் தெரியுது. ஆ
அப்பா வாங்கப்பா, நான் உள்ளே போய் மரங்கள் எல்லாம்
மாமா சாப்பிட்டீங்க?
ஆ
மாமா சாப்பிட்டீங்களோ?
காய்க்கணுமாப்பா.
ஆ மாமா சாப்பிட்டு உங்களோட கலைக்க வந்தோம் நாங்கள்.
சாப்பிட்டீங்க. அத்தை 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 சும்மா இருக்கா அத்தை?
ஓ அது நல்ல சுகமாக இருக்கிறா.
ஆ ஏன் மாமா நீங்கள் இந்த நேரம் இதில் வந்து நீங்கள் பார்த்து சரி செருப்பும் போடாம செருப்பு.
இந்த நேரம் நாங்கள் ஆளை பார்க்க வந்தோம், உங்களை தான் பார்க்க வந்தது.
மாமா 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 பள்ளி நீ போம்மா, பள்ளி நீங்கள் போங்க, நாங்கள் வரலாம்.
ஆ மாமா இந்த காலை தொட்டு கும்பிடுது அடி. பாத்தியே பாத்தியே வள்ளி வள்ளி வாங்க போவோம்.
மாமா மாமா கையை விடுங்க மாமா. ஐயோ நீங்கள் நடக்க வேண்டாம், ஐயோ நீங்கள் நடக்க வேண்டாம், ஐயோ நீங்கள் நடக்க வேண்டாம், கடவுளே நீங்கள் நடக்க வேண்டாம் என்று என்ன போய்.
வேண்டாம் வேண்டாம். சரி தூக்கி கொண்டு போங்க வாருங்க ஆசையே. ஐயோ அம்மா என்ன.